இப்போ வந்து ஸ்கூல் பரீட்சைகள்லாம் இப்போ வருது. இப்போ நிறையா பேர் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் வந்து பரீட்சை வரப்போகுது, என் குழந்தைங்க வந்து ஞாபகம் மறதி ரொம்ப இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து நிறையா பேர் சொல்கிறாங்க. சரிங்களா? நிறையா பேர் வந்து படிக்க மாட்டேங்கிறாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம், ரெமெடி எல்லாம் சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா புதனோட சிம்பிள் வந்து போடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்பர்ஸும் எழுத சொல்லுவேன். இன்னொரு பரிகாரமும் நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ வந்து கேது தசை நடக்குது, சரிங்களா? இல்லை வந்து கேதுவோட பிடியில் இவங்க இருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்னென்னா மனதளவில் ஒரு விரக்தியில் இருப்பாங்க. எது மேலேயுமே ஒரு ஆர்வம், ஈடுபாடு இதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஆர்வம் இருக்காது, ஈடுபாடுகள் இருக்காது. சரிங்களா? அதுவும் இல்லாமல் ஞாபக சக்தியுமே குறைவாக தான் அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? மனம் விரக்தியாக இருக்கும். நம்மளால் அவளால் தான் அவனுக்கு முடியாது அப்படிங்கிற நிலை அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. சரிங்களா? அவங்களே முடிவு பண்ணிப்பாங்க. அதாவது ஒரு குறிக்கோள் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். எந்த வித குறிக்கோளும் இல்லாமல் அவங்க வந்து இருப்பாங்க. அப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது கேது நட்சத்திரம், கேது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோகிணியில், அதாவது ரிஷபத்தில் தான் அவர் நீச்சமாகிறார். சரிங்களா? அங்கே வந்து ரோகிணி நட்சத்திரத்தோட இது வந்து பச்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆந்தை. இந்த ஆந்தையோட ஒரு ஃபோட்டோவோ இல்லை ஆந்தையோட ஃபோட்டோ இல்லை உருவம் அந்த மாதிரி ஏதாவது இந்த குழந்தைகள் நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஞாபக மறதியெல்லாம் போய் படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒருத்தர் வேலைக்கே போகிறாரு, அந்த வேலை இவரோட மைண்டில் பிடிபடவே மாட்டேங்குது. சரிங்களா? அந்த வேலை இவருக்கு வந்து புரியறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை மூலமாக ஒரு விரக்தி, குடும்பத்து மேலே ஒரு பற்று இல்லை. அவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆந்தையை வந்து ஆந்தையோட ஃபோட்டோ வச்சுக்கலாம், டிபியாக வச்சுக்கலாம். இல்லை ஆந்தையை வந்து நம்ம வந்து அவங்க வந்து பார்த்துட்டே இருக்கும்போது இவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை மேலே ஒரு பற்று கண்டிப்பாக வரும். இவங்க படிக்காத குழந்தைங்க கூட படிக்க ஆரம்பிப்பாங்க. நல்ல ஒரு ஞாபக சக்தி கண்டிப்பாக இருக்கும். இவங்களோட குடும்ப சூழ்நிலைகளும் கண்டிப்பாக மாறும். இது வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? செல்வ செழிப்பையும் கண்டிப்பாக கொடுக்கும், முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சரிங்களா?
இது வந்து கேது தசைங்களா?
கேது பிடியில் சிக்கியிருக்கிறவங்க, இந்த கேது இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா, அதாவது படிக்காத குழந்தைகளுக்கெல்லாம் ஞாபகம் மறதி இருக்கிறவங்களுக்கு, இல்லை ஒருத்தவங்க வேலைக்கு போவாங்க, அந்த வேலையிலே உங்களுக்கு பிடிபடாமல் இருக்கும்.
செய்ய வேண்டிய பரிகாரம்.